Welcome to Kanaka's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் காரசாரமாக அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சிக்கன் குழம்பு பண்ண போகிறோம். ஒரு கரண்டி குழம்புக்கு ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அதில் பாதி அளவுக்கு எடுத்துக்கோங்க. சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் மூணு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. சின்ன சைஸாக இருக்கிறதுனால நான் மூணு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக இருந்ததுன்னா ஒரு முப்பது வெங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நாலு ஏலக்காய், இந்த அளவு சுருள்பட்டை எடுத்துக்கோங்க. மூணு கிராம்பு, இந்த சைஸில் ரெண்டு துண்டு கல்பாசி சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு அன்னாச்சி பூ சின்னதாக சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சோம்பு. ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்ட வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும் போதே ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. லேசாக பொன்னிறமாக வந்தால் போதும். வெங்காயம் நல்லா நிறம் மாறிடுச்சு. இந்த அளவு மாறினா போதும். இப்போ அரைச்ச விழுதை சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. எந்த சமையலாக இருந்தாலும் கிரேவியோ குழம்போ எதுனாலும் சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் அது ருசி கொடுக்கும். பெரிய வெங்காயம் சேர்க்கிறத விட இந்த மாதிரி சின்ன வெங்காயம் அரைச்சி சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த இது கிரேவி குழம்பு எதுனாலும் சரி. நல்லா பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இல்லாட்டினா அடி பிடிச்சிரும் மசாலா வதக்கும் போது. மசாலா நல்லா இப்போ சுருளை வதங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் லேசாக பிரிஞ்சு வர அளவுக்கு சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
தக்காளி நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டாலே நல்லா வதங்கி தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ சிக்கனை சேர்த்துக்கோங்க. அரை கிலோ சிக்கன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா சுருள வதக்கி விடுங்க. சுருளை நல்லா வதக்கியாச்சு. ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு இரநூறு கிராம் அளவு சேர்க்குறேன் தண்ணி. நல்லா கலந்து விடுங்க. லேசாக உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. குழம்பு இப்போ கொதி வரவும் அடுப்பை ஃபுல் சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அடுப்பை வந்து ஃபுல்லாக வைங்க, ஹையில் வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஃபுல் சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். பாருங்க, நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. முக்கால்வாசி சிக்கன் வந்து வெந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டோம்னா நல்லா முழுசாக வெந்துடும். நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மசாலா வதக்கும் போதே சேர்த்தாச்சு. ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சிருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்துடலாம். பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அந்த மாதிரி ஒன்று போல் கிளறி விடுங்க. பாருங்க, சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இந்த குழம்பு இட்லி, தோசை, சாதம், பூரி, சப்பாத்தின்னு எதுக்கு வேணாலும் ஊற்றி சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.